ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன மாதத்தில் ஒரு நம்பர், அதாவது போன மாதத்து நம்பரில் ஒரு நம்பர் நவுத்தினாலோ அந்த நம்பர் நிறுத்தி வச்சாலோ வந்து பார்த்திங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த ஆறாம் நம்பரு ஆறு அப்படியே நவுத்தி வச்சுருப்பான். இப்படி இந்த பேட்டர்ன் வரக்குள்ள இந்த ரெண்டு நாளில் நம்மளுக்கு வந்து வர வேண்டிய நம்பர் அறுபத்தாறு பதினொன்றுன்னு வரணும். மெயினாக அறுபத்தாறு பதினொன்று அந்த ரெண்டு நாளில் வரணும். அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அறுபத்தாறு வந்திருக்கும். சேம் அதே பேட்டர்னில் ஜீரோவை நவுத்தி வச்சுருப்பான். இந்த ஜீரோ வந்து இந்த ரெண்டு நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ அல்லது ஃபுல் பவர் ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ வரணும். ஆனால் ஒரு நாள் தள்ளி அதே மாதிரி ஐம்பத்தஞ்சுன்னு வச்சுருப்போம். சேம் இதே பேட்டர்னில் தான் நம்ம வந்து நம்ம பழைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிசி வந்து எண்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். த்ரீ டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தது ஐநூற்றி எண்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். இந்த ரெண்டு நாளில் எண்பத்தெட்டுங்கிற நம்பர் வரும். சேம் அதே பேட்டர்னில் ஒரு நாள் தள்ளி எண்பத்தெட்டு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எண்பத்தெட்டு வந்திருக்கு. த்ரீ டிஜிட்டில் மட்டும் மிஸ் ஆகிருக்கு. இப்போ அதே சேம் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதை வந்து நிறுத்தி வச்சுருக்கிறோம். சரிங்களா? ஏ போர்டுக்கு அஞ்சுக்கு அஞ்சு, பி போர்டில் ஜீரோவுக்கு ஜீரோ வச்சுருக்கக்குள்ள இந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஜீரோ அல்லது ஐம்பத்தஞ்சு வரணும். அப்போ முப்பதாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா முப்பது வரைக்கும் தான் தேதி. ஏன்னா போன மாதம் தேதி முப்பதாம் ஒன் முப்பதாம் ஒன் முப்பதாம் தேதி தான், முப்பத்தி ஒன்று கிடையாது. சரிங்களா? அப்படிங்குள்ள இந்த ஐம்பது பேஸ் பண்ணி தான் ஒன்றாந்தேதி இன்றைக்கி இழுவுங்குள்ள நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐம்பதை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரணும், ரெண்டாந்தேதிக்கு வரணும். சரிங்களா? அப்போ இந்த கிராஸில் கூட பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஆறு ஐநூற்றி ஆறு உள் நம்பரில் அப்படியே ஐநூற்றி ஆறு நவுத்தி வச்சுருக்கிறோம். சரிங்களா? அப்போ ஐநூற்றி ஆறு ஐநூற்றி ஆறுங்குள்ள உள் நம்பர்லேருந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பர்லேருந்து உள் நம்பர்லேயே வந்துச்சுன்னா மறுபடியும் இதே நம்பருக்கு கணக்கு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பருக்கு தான் வரணும். இந்த ஆறு நம்பருக்குள்ளே உள் நம்பருக்கு தான் வரணும். ஆனால் அந்த நம்பரை எப்பயுமே வெளி நம்பருக்கு மாற்றி வைப்போம். அதே மாதிரி வெளி நம்பர்லேருந்து வெளி நம்பருக்கே வந்துச்சுன்னா உள் நம்பரில் போயிடும். புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுங்கன்னா இந்த ஐநூற்றி ஆறு வெளி நம்பர்லேருந்து இருந்தாலோ அதே மாதிரி ஐநூற்றி ஆறுன்னு வெளி நம்பர் வந்திருந்தால் அப்படியே ஆப்போசிட்டில் உள் நம்பருக்கு வந்துடும். சில வாட்டி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உள் நம்பர்லேயே மூணு வாட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா உள் நம்பர்லேயே வந்துடும். மூணாவது தடவை அந்த நம்பர் மாற்றி வெளி நம்பரில் வைக்கக்குள்ள நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐநூற்றி ஆறை பேஸ் பண்ணி ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது ரெண்டாம் தேதிக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுலேயும் நம்மளுக்கு ஐம்பதுங்கிற நம்பர் இருக்குது, இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த கிராஸ் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு மூணு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு ரெண்டு சி போர்டுக்கு வந்திருக்குதுன்னா அந்த முப்பத்தஞ்சுங்கிற நம்பர் ஏபிக்கு வந்திருக்கணும். முப்பத்தஞ்சு ஏபிக்கு வந்திருக்கணும். ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு மட்டும் வந்திருக்கு. அப்போ பி போர்டுக்கு அஞ்சு வரணும். ஆனால் ஆல் போர்டு கண்டிப்பாக அஞ்சு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் கண்டிப்பாக லீவாக இருந்தாலுமே இந்த பேட்டர்ன் கரெக்டாக கொண்டு வந்து இறக்குவோம். ஏன்னா அந்த ஐம்பத்தஞ்சு சரிங்களா, ஐம்பத்தஞ்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஐம்பது அல்லது டபுள் ஜீரோன்னு வச்சு ஐநூறுன்னு இருக்குது. அப்போ ஐம்பதை வந்து ஐம்பத்தஞ்சாக பவர் பண்ணி வைக்கக்கூடாது, ஒரு நாள் தள்ளி வச்சுருக்கிறோம். அதே மாதிரி ஒரு நாள் தள்ளி ஐம்பத்தஞ்சு, மறுபடியும் ஒரு நாள் தள்ளி இந்த மூணு நம்பருக்குள்ளே ஐம்பத்தஞ்சு அல்லது ஜீரோன்னு டபுள் ஜீரோன்னு இறங்கணும். அப்போ முந்நூற்றி எண்பத்தெட்டு பேஸ்மெண்ட். ஏன்னா நம்ம போன மாதத்தில் அந்த எட்டாம் நம்பர் வந்து ஒரு நாள் டிலேவாக வைப்போம். அந்த டிலேவாக வச்ச காரணத்தினால அஞ்சாம் நம்பர் இறங்கலையா அப்படிங்குள்ள அடுத்த ரிசல்ட் வரக்குள்ளே இந்த ஐம்பத்தஞ்சு பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது நானூற்றி எண்பத்தி எட்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இங்கே வந்த ரிசல்ட்டு முந்நூற்றி எண்பத்தெட்டு, ஒரு நாலு வந்து பெண்டிங்கில் இருக்குது, நாலாம் நம்பர். ஏன்னா இன்றைக்கி ஒன்றாந்தேதிக்கான பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதிக்கு வர வேண்டிய நம்பர் ரெண்டாந்தேதிக்கு கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி லீவுங்குள்ளே இந்த நம்பர் பாருங்கள், ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ பி போர்டுக்கு நாலு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ இந்த பேட்டர்னை பாருங்கள், ஜீரோ இருபது, சி போர்டுக்கு ஜீரோ வந்தால் ஜீரோ இருபது, ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, பி போர்டுக்கு அஞ்சு வந்தால் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அப்போ பிசி ஐம்பது வரணும். இன்றைக்கி லீவுங்குள்ளே இந்த நம்பர் அப்படியே கண்டிப்பாக மாற்றி தான் வைப்போம், சரிங்களா? ஸோ அப்படிங்குள்ள நூற்றி நாற்பத்தொன்று, இப்படி பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தி ஒன்று, பிசியில் மட்டும் மேட்ச் ஆகுது. ரெண்டு டேரக்ஷன்லையுமே நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று. அப்போ பி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது பார்த்தீங்களா? ஐநூற்றி ஐம்பத்தி நாலு தான். இதுலேருந்து கண்டிப்பாக ரெண்டு நம்பர் இறங்கணும். இதில் இருக்கிறதே ரெண்டு நம்பர் தான். அஞ்சாம் நம்பர் ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலுன்னு இருக்கிறதுனால இந்த நம்பரை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறா ஆறாம் நம்பரை இறங்கணும். ஏன்னா ஐநூற்றி ஆறு நான் கிராஸ் பேட்டர்னு சொல்லி ஏறினேன் பார்த்தீங்களா? அந்த ஐநூற்றி ஆறில் வந்து இதில் பாருங்கள், இந்த கிராஸுக்கு ஒன்று ஜீரோ ஆறு ஆறுநூற்றி ஒன்று ஒன்று ஜீரோ, அப்போ ஜீரோ அறுபத்தி ஒன்றுன்னு வந்திருக்கணும். இந்த நம்பர் அப்படியே திருப்பி ஜீரோ அறுபத் அறுநூற்றி ஒன்றா ஜீரோ அறுபத்தி ஒன்றா திருப்பி வச்சுருக்கணும். அப்போ ஆறு வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கும் மேல் நம்பரில் கூட பார்த்தீங்கன்னா கிராஸில் பாருங்கள், ஒன்று நாலு ஆறு அறுநூற்றி நாற்பத்தொன்று, இங்கே வந்த ரிசல்ட்டு ஜீரோ நாற்பத்தி ஒன்று. அப்போ ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆறாம் நம்பர் வரக்குள்ள அந்த அஞ்சு ஜீரோ வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணி எடுக்கணும் மெயினாக. ஸோ அது ரெண்டையும் மேட்ச் பண்ணி கொடுக்குற நண்பா, உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபிபிசி ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்தால் ஐம்பது ஜீரோ அஞ்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் மெயினாக நம்மளுக்கு வர வேண்டிய நம்பர் ஐம்பத்தஞ்சு டபுள் ஜீரோ ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஒரு அறுபத்தஞ்சுங்கிற நம்பர். ஏன்னா ஐம்பத்தாறை திருப்பி அறுபத்தஞ்சுன்னு திருப்பி வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அந்த கிராஸ் பேட்டர்னில். ஏபிபிசிங்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன் எடுக்கிறோம். டோட்டலாக அஞ்சு நம்பர் உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஐம்பத்தாறும் கூட வந்துச்சுன்னா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் அறுபத்தஞ்சு தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அஞ்சாம் நம்பர் டபுள்ஸாகவே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி நானூறு டபுள் ஜீரோ நாலு அறுநூற்றம்பது அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தாறு. இந்த அறுநூற்றி ஐம்பது இருக்குது பார்த்தீங்களா, அறுநூற்றம்பதை பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ரெண்டு நம்பரை தான் திருப்பி கொடுத்துக்கிறேன், அறுநூற்றம்பதும் ஜீரோ ஐம்பத்தாறும். இந்த அறுநூற்றம்பதை பாக்ஸாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நம்பர் நண்பா. உங்கள் கணிப்பில் வந்து இந்த நம்பர் ஒத்து போச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டுக்கு வந்து அஞ்சாம் நம்பர் வச்சு பாருங்கள். அஞ்சு கண்டிப்பாக டபுள்ஸாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மீறினா ஒரு அஞ்சாவது இறங்கணும். ஆல் போர்டுக்கு அஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் உங்கள் கணிப்பில் ஒத்து போச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி, வணக்கம்.